ஸ்ரீ கிருஷ்ண சரணம். கண்ணனே நீ மலர்பதத்தில் தருவாய் தஞ்சம், களிப்படையும் உன் தயவால் எங்கள் நெஞ்சம். கண்ணனே நீ மலர்பதத்தில் தருவாய் தஞ்சம், களிப்படையும் உன் தயவால் எங்கள் நெஞ்சம். மின்னலென மறையும் முன்னால் வினையே, நீ மீட்டிடுவாய் புல்லாங்குழல் தனையே. மின்னலென மறையும் முன்னால் வினையே, நீ மீட்டிடுவாய் புல்லாங்குழல் தனையே. கண்ணனே நீ மலர்பதத்தில் தருவாய் தஞ்சம், களிப்படையும் உன் தயவால் எங்கள் நெஞ்சம். வெண்ணையை திருடி நண்பர்களுக்கு பகிர்ந்து தந்து வெளிப்படுத்தினாய் பாசத்தை பறந்து விரிந்து. வெண்ணையை திருடி நண்பர்களுக்கு பகிர்ந்து தந்து வெளிப்படுத்தினாய் பாசத்தை.